Tiruvannamalai Annamalaiyar கோவில் கட்டுமான பணிகளுக்கு தடை, நீதிபதிகள் திடீர் ஆய்வு. கேள்விகளால் திக்குமுக்காடிய அறநிலையத்துறை அதிகாரிகள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி 4ஆம் பிரகாரத்தில் கியூ காம்ப்ளெக்ஸ் பக்தர்கள் காத்திருப்பு கூடம் கட்டப்படுவதாக புகைப்பட ஆதாரங்களுடன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராதாகிருஷ்ணன் மற்றும் TR Ramesh ஆகிய இருவர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் உள்புறமும் வெளிப்புறமும் எந்தவிதமான கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சுரேஷ்குமார், சவுந்தர் ஆகிய இருவரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரம் முன்பு உள்ள இடம் மற்றும் வணிக வளாக கட்டிடம் கட்டப்பட்டுள்ள இடத்தின் கல்வெட்டுகள் எந்த ஆண்டுகள் கட்டப்பட்டது என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் பொன்னையா, திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் சுதாகர், கோவில் இணை ஆணையர் பரணிதரன், மாவட்ட வருவாய் அலுவலர் கிராம பிரதீபன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர், பொதுப்பணித்துறையினர், நெடுஞ்சாலைத்துறை என பல்வேறு துறை ரீதியான அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ராஜகோபுரம் முன்பாக வணிக வளாகம் கட்டப்பட்டு நீதிமன்றம் தடை விதிக்கப்பட்டதால் நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்தை நீதிபதிகள் ஆய்வு செய்து பார்வையிட்டனர். ராஜகோபுரம் முன்பு உள்ள ஏராளமான தேங்காய் பூ பழைக்கடைகள் பார்வையற்று இந்த கடைகள் அகற்றுவது குறித்தும் கோவில் இணை ஆணையர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டறிந்தனர். பக்தர்கள் தரிசனம் குறித்து உடனடியாக ராஜகோபுரம் அருகே உள்ள அனைத்து கடைகளையும் அகற்றவும் அவர் வலியுறுத்தினார். இறந்து போன கோவில் யானை ருக்குவிற்கு வட ஒத்தவாடை வீதியில் நினைவு மண்டபம் கட்டுமான பணிகள் குறித்தும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் அம்மணி அம்மன் கோபுரம் அருகே மாடவீதி ஒட்டி பக்தர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்டுள்ள கியூலைன் ஷெட்டுகளை பார்வையிட்டனர். அண்ணாமலையார் கோவிலில் 5ஆம் பிரகாரத்தில் உள்ள சொகுசு விடுதிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்ட அவர்கள் கோசாலையை பார்வையிட்டு 4ஆம் பிரகாரத்தில் யானை கட்டும் மண்டபம் அருகே மதில் சுவர் ஒட்டி கட்டப்பட்டு வரும் பக்தர்களின் தங்கும் அறைகள் கட்டுமானத்தை நிறுத்த உத்தரவிட்டு அந்த இடத்தை பார்வையிட்ட அவர்கள் திருக்கோவில் பொறியாளர்கள் முறையாக அளவில்லாமல் கட்டிடங்களை கட்டியதாக எச்சரித்த அவர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியதால் அதிகாரிகள் செய்வதறியாமல் தவித்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னதான மண்டபம் அருகே கட்டப்பட்டு வரும் பக்தர்கள் கழிவறைகள் குறித்தும் பார்வையிட்டனர். தொடர்ந்து கோவில் இணை ஆணையர் அலுவலகத்திற்கு உள்ளே ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் மனுதாரர்கள் ராதாகிருஷ்ணன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் தங்களுடைய கட்டுமானம் குறித்து புகைப்பட ஆதாரங்களையும் குறித்து விளக்கினர். மேலும் திருவண்ணாமலை வணிகர் சங்கம் மற்றும் சமூக ஆர்வலர் ஆகியோர் அண்ணாமலையார் கோவில் கட்டுமானங்கள் குறித்து விளக்கி மனுக்களை வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்ட நீதிபதிகள் கோவில் நிர்வாகத்திடம் கோவில் உள்ளே வெளியே என பல்வேறு இடங்களில் கட்டப்பட்டு வரும் கட்டிடங்கள் குறித்து ப்ளூ பிரிண்ட் மட்டும் எவ்வாறு கட்டப்பட்டுள்ளது என்பது குறித்த விரிவான ஆய்வுகளை செய்து அதற்குண்டான ஆதாரங்களையும் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து கிரிவல பாதையில் கோவில் நிர்வாகம் சார்பில் கட்டப்பட்டு வரும் யாத்ரி நிவாஸ், சுகாதார வளாகங்கள், கழிப்பிடம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை ஆய்வு செய்தனர்.
மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.